வணக்கம், big topic with Karthick Maayakumar. செத்து போன அப்பாவை உயிர் தழ வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொண்ணு ஒரு கை குழந்தைங்க, அந்த குழந்தைய நரபலி கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணியிருக்கு. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க இந்த ஷோவில் பேச போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். சமீப காலத்தில் ஒட்டுமொத்த இந்தியாவையும் உலுக்கி போட்டிருக்கிறதா இந்த கேரளாவில் நரபலி கொடுக்கப்பட்டுச்சுல அப்பேற்பட்ட சம்பவம். ஒருத்தன் ஆசை காமிச்சிருக்கான், ஷஃபின்ற ஒருத்தன், இது போல் நீங்கள் நல்லா பணக்கார ஆகணுமா, இந்த லைலா பகவால் சிங் அப்படின்ற தம்பதி கிட்ட போய் சொல்லியிருக்கான், நீங்கள் பணக்காரராக மாறணுமா, நரபலியை மட்டும் கொடுங்க மாறிடுங்க அப்படின்னு ஆசை வார்த்தை சொல்லி அந்த தம்பதியை நம்ப வச்சு 2 அப்பாவி பெண்மணிகளை நரபலி கொடுத்துருந்தானுங்க. அதுவும் 56 துண்டுகளுக்கு மேலே உடலை வெட்டி ஃப்ரீசரில் வச்சு அதை அதுக்கப்புறம் எடுத்து குழம்பு வச்சு சாப்பிட்டு மிச்சம் இருக்கிறத வீட்டுக்கு பின்னாடி புதைச்சி வச்சு இவ்வளோ கொடுமை பண்ணியிருந்தாங்க. அதாவது நாம இன்னும் பணக்காராகாமல் இருக்கிறதுக்கு காரணம் ஒரு நரபலியோடு நிறுத்திட்டோம், அப்படி வேணாம் ரெண்டாவது நரபலியை கொடுக்கலாம்னு சொல்லி இன்னொரு பெண்மணி தேடி போயிட்டு அவங்களும் நரபலி கொடுத்தாங்க. அதுக்கப்புறமா பணக்காரர் ஆகலாம்னு சொல்லிட்டு மூன்றாவது நரபலிக்கும் பிளான் போட்டுட்டு இருந்தாங்க. இப்பேற்பட்ட ஒரு கேஸ் இப்போ வரைக்கும் நடந்துகிட்டு இருக்காங்க. சம்மந்தப்பட்ட 3 பேரை போலீசார் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அவங்க 3 பேருமே கஸ்டடியில் இருக்காங்க. ஆனால் இந்த வழக்கு இன்னும் முடியல, இப்போ வரைக்கும் நடந்துகிட்டு தான் இருக்கு. இந்த விஷயம் வெளியே வந்ததுமே ஒட்டுமொத்த இந்தியாவும் எப்படி நடுங்குச்சுன்னு நாம பார்த்துருந்தோம். மூட நம்பிக்கையோட உச்சகட்டமாக இந்த வழக்கை பார்த்தோம். இதை பற்றி ஊடகங்கள் தொடர்ந்து பேசினது காரணமே விழிப்புணர்வை ஏற்படுத்துறதுக்கு மட்டும்தான். இது போல் அறிவு கிட்டத்தனமாக யாரும் பண்ணிடாதீங்க நாளை பின்னு சொல்லிட்டு. ஆனால் இப்போ வரைக்கும் தொடர்ந்துகிட்டு இருக்குங்க. ஆக்சுவலாக ஊடகங்கள் என்னதான் முற்பட்டாலும், அவேர்னஸை பொதுமக்கள் மத்தியில் ஏற்படுத்தணும்னு சொல்லி முற்பட்டாலும் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. இப்போ டெல்லியில் அங்கே என்ன கொடுமைன்னு பார்த்தீங்கன்னா, கைலாஷ் அப்படின்ற பகுதி இருக்குங்க, இந்த சவுத் ஈஸ்ட் டெல்லியில். அங்கே பிறந்த 2 மாதமே ஆன ஒரு குழந்தைய காணோம். அந்த குழந்தையோட பேரண்ட்ஸ் போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. போல இப்போதாங்க குழந்தை பிறந்துச்சு, திடீர்னு காணோம், எங்களுக்கு என்ன பண்ணுறது தெரியலன்னு சொல்லிட்டு போலீஸ்கிட்ட முறையிடுறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த கைலாஷ் பகுதி முழுக்க இருக்க சிசிடிவி கேமராஸ் இருக்குல்ல, அதில் இருக்கிற ஃபுட்டேஜஸை இவங்க ஆய்வு பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அண்ட் அந்த கைலாஷ் பகுதியில் இருக்க மக்கள் ஒவ்வொருத்தர்கிட்ட விசாரிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இது போல் 2 மாசமே ஆன ஒரு குழந்தைய யாராவது தூக்கிட்டு போகிற மாதிரி பார்த்தீங்கன்னா, வண்டியில் வச்சு கொண்டு போகிற மாதிரி பார்த்தீங்கன்னு சொல்லிட்டு இப்படி சிசிடிவி காட்சிகளையும் மக்கள் அங்கிருந்து கொடுத்த சாட்சியங்கள் அடிப்படையிலையும் ஒரு பெண்மணி மேலே அவங்க சந்தேகிச்சாங்க. ஸ்க்ரீனில் பார்க்குறீங்களே, இந்த பெண்மணி தான். இந்த பெண்மணி யாருன்னு சொல்லி ட்ரேஸ் பண்ணுறாங்க, கைதும் பண்ணிட்டாங்க. கரெக்டாக இந்த கடத்தல் நடந்த 24 மணி நேரத்துக்குள்ளேயே இந்த கைது நடக்குது. ஆக்சுவலாக இந்த நேரத்தில் டெல்லி போலீஸாரை பாராட்டியே தீரணும். ஏன்னா போலீஸார் தாமதிச்சிருந்தாங்கன்னா அந்த குழந்தையோட உயிர் போயிருக்கும். இந்த பொண்ணை பிடிச்சி விசாரிச்சிருக்காங்க, எதுக்குமா குழந்தைய கடத்தின அப்படின்ட்டு. அப்போ அந்த பொண்ணு கொடுத்த வாக்குமூலம் இருக்கே, அப்படியே நம்மளுக்கு கேரளா நரபலி விஷயம் இருக்கு, அதை திரும்ப கண்ணு முன்னாடி கொண்டு வர மாதிரி இருக்கு. என்ன சொல்லியிருக்காங்க, என் அப்பா மேலே எனக்கு ரொம்ப பாசம் சார், அவர் திடீர்னு இறந்துட்டாரு, அப்போ எங்கள் ஏரியாவுக்கு பக்கத்தில் இருந்த ஒரு மாந்திரிகரை போய் நான் பார்த்தேன். அவர் இது போல் என்ன சொன்னார்னா, ஒரு குழந்தை நீ பலி கொடுத்த அப்படின்னா உங்கள் அப்பா திரும்ப உயிர் தெழுந்துருவார் அப்படின்னு சொல்லியிருக்கா அந்த முட்டாள். அதை இந்த முட்டாள் அப்படியே கேட்டிருக்கு. இதுக்கப்புறம் குழந்தைய தேடி அலைஞ்சிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் அந்த கைலாஷ் பகுதி இருக்கே, அங்கே வந்து இந்த பிறந்த 2 மாதமான பச்சிளம் குழந்தைய தூக்கிட்டு போயிருக்கான். ஸோ இதுக்கு தான் சொன்னேன், போலீஸ் கொஞ்சம் டிலே பண்ணியிருந்தாங்கன்னா அந்த உயிர் போயிருக்கும். ஆனால் போலீஸார் இந்த வழக்கை சாதாரணமாக பார்க்கலங்க. அவங்க இன்னும் கொஞ்சம் பேக்ரவுண்ட் வெரிஃபை பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. 2 முக்கியமான விசாரணை கோணம் போலீஸ்க்கு இப்போ பிறந்திருக்கு. அதில் முதல் விசாரணை கோணம், குழந்தைய கடத்தி விற்கிற லேடியா இவங்க அப்படின்ற சந்தேகம் உங்களுக்கு பெருசாக இருந்திருக்கு. ஏன்னா இப்போ மாட்டிக்கிட்டோன்றதுனால மூட நம்பிக்கை அதுன்னு சொன்னால் பெருசாக தோண்ட மாட்டாங்க, நமக்கு பின்னாடி இருக்க மாட்ட மாட்டாங்கன்னு கூட மேபி அவங்க சொல்லியிருக்கலாம், வாய்ப்பு இருக்கு. ஏன்னா போலீஸார் சந்தேகிச்சா மட்டும்தான் உண்மை வெளியே வரும். அதனால் இந்த ஒரு சந்தேக கோணம் போலீஸ் மனசுல இருக்கு. அந்த லேடி என்னதான் ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்திருந்தாலும் உண்மையை முழுமையாக வெளியே கொண்டு வரணும்ல போலீஸார். அதுக்கு தான் இந்த சந்தேக பார்வையோடு அடுத்த கட்ட விசாரணை ஆரம்பிச்சிருக்காங்க. ரெண்டாவது சந்தேக பார்வை, யார் அந்த மந்திரவாதி? ஏன்னா அவன் தான் இது எல்லாத்துக்கும் காரணம். இந்த பொண்ணுகிட்ட அவன் அப்படி சொல்லாமல் இருந்திருந்தானா, உண்மையாக நடந்திருந்தா சொல்றேன், சொல்லாமல் இருந்திருந்தானா கண்டிப்பாக அந்த பொண்ணு இந்த வேலையை பார்த்துருக்க மாட்டான். அப்பா மேலே பாசம் இருக்கலாங்க, அதுக்காக ஒரு குழந்தைய நரபலி கொடுத்ததா அப்பாவை உயிரோடு எழுப்பணும்னா என்னது இது? எந்த காலத்தில் வாழ்ந்துகிட்டு இருக்கோம்? ஆக்சுவலாக அந்த பொண்ணை கூட பெருசாக இதில் தப்பாக பார்க்க முடியாது. அந்த மந்திரவாதி பைபிள் இருக்கான் பாருங்க, அவன் போட்ட விதை தான் இவ்வளோ பெருசாக வளர்ந்து நிற்குது. கொஞ்சம் டிலே ஆயிருந்தா அந்த குழந்தைய கழுத்தறுத்து போட்டிருப்பாங்க. நல்ல வேளை அது நடக்காமல் போயிருக்கு. அந்த மந்திரவாதி யாருன்ற ஒரு உண்மையை தெரிஞ்சுக்கிறதுக்கும் போலீஸார் இப்போ தேடுதல் வேலையில் ஈடுபட்டிருக்காங்க. அவன் சிக்கனானா அவனுக்கு தான் தண்டனை அதிகமாக இருக்கணும். என்னை பொறுத்த வரைக்கும் பர்சனலாக சொல்கிற விஷயம் அது. ஓகே, ஆக்சுவலாக நம்ம சமீப காலமாக நிறைய அந்த நரபலி சார்ந்த செய்திகளை கேட்டுக்கிட்டு இருக்கோம். ஆக்சுவலாக அதை மக்கள்கிட்ட வேணும்னே கொண்டு வரணும்னு நினைக்காதீங்க. இதை பற்றி நாங்கள் ஒரு ஒரு வாட்டி ஊடகங்கள் பேசுறதுக்கு காரணமே அவேர்னஸ் ஏற்படுத்தணுன்றதுனால மட்டும்தான். அப்பேற்பட்ட இந்த நேரத்தில் இந்த நரபலின்ற பண்டைய வரலாறு இருக்குல்ல, இதை மக்கள்கிட்ட சொல்ல விரும்புகிறேன். ஏன்னா ஒரு சிலர் என்ன நினச்சிட்டு இருப்பீங்க, இந்தியாவில் மட்டும்தான் இது போல நடக்குது மோசமான நிகழ்வுகள், கேரளாலையும் இந்த டெல்லியிலையும் தமிழகத்துலையும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக இங்கே மட்டும் கிடையாது, உலகம் முழுக்கவே பல நாகரிகங்களில் இந்த நரபலி கொடுக்கறதுன்ற கான்செப்ட் இருந்திருக்கு. ஆதாரபூர்வமாக பல ஆய்வாளர்கள் நிரூபிச்சிருக்காங்க. அதை பல இடங்களில் பார்த்தீங்கன்னா புதைக்குழி இருக்கும், மனித புதைக்குழி. ஒரு 200 வருஷத்துக்கு முன்னாடி 500 ஆண்டுகளுக்கு முன்னாடியோ அது ஏற்படுத்தப்பட்டதாக இருக்கும். அது இப்போ 2021 2022 இது போல காலகட்டங்களை கண்டுபிடிச்சு தோண்டி எடுக்கிறப்ப எலும்புக்கூடு குவியல்களாக வெளியே வந்துகிட்டு இருக்கு. அதாவது ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லை, மேசிவாக பல பேரை நரபலி கொடுத்துருக்காங்களாம். இது மாதிரி உலகத்தோட பல மூலைகளில் கண்டுபிடிப்புகள் நிகழ்த்தப்பட்டுட்டு இருக்கு. நான் ஏதோ மேம்பக்கா சொல்றேன்னு நினைக்காதீங்க, ஆதாரங்கள் எல்லாத்தையும் போக போக உங்களுக்கு ஃபோட்டோ வடிவிலேயே காட்டுற வெயிட் பண்ணுங்க. இந்த நரபலியோட ஹிஸ்டரி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா முத முதல்ல அவனுக்கு எப்படி ஆரம்பிச்சிருக்காங்கன்னா, கடவுளை நான் அடையணும், இதுக்கான ஒரு ஷார்ட்டான வழிதான் நரபலின்னு சொல்லிட்டு, நர அப்படின்னா மனுஷன், பலினா அந்த உயிரை எடுத்து கொடுக்கறது. இவனுங்க தியாகம்னு சொல்றானுங்க, அதை தியாகம்ல சொல்லவே முடியாது. எப்படி இந்த கௌரவ கொலை அப்படின்றது ஆணவ கொலையா மாற்றணும், அப்படிதான் இதையும் பார்க்க முடியல, தியாகம்னு பார்க்கவே முடியாது. கடவுளை அடையணும்னு சொல்லிட்டு முட்டாள்தனமா இந்த வேலையை பார்த்துருக்கானுங்க இந்த நரபலின்னு சொல்லிட்டு. இதுக்கப்புறமா சாத்தான வழிபடுற சில கோஷ்டிங்களாம் இருக்கும் பாருங்க, அதுங்களும் அந்த வேலையை பார்த்துருக்காங்களா அந்த காலகட்டங்களில்.
இதுக்கப்புறம் வருடாந்திர சடங்கா ஒரு சில நாகரிக மக்கள் இதை அப்படியே தொடர்ந்து வந்துட்டு இருந்திருக்காங்க. வருஷத்துக்கு ஒரு வாட்டி நரபலி கொடுக்கறதுன்றது. அங்க இருக்கிற மக்கள்லாம் செழிப்பா இருப்பாங்க, மழை பெய்யும்னு சொல்லிட்டு இப்பேற்பட்ட முட்டாள்தனமான ஒரு விஷயத்துல. இதுக்கப்புறம் போர்ல ஜெயிக்கிறதுக்கு ஆக்சுவலா ஒரு எருமை மாடு மாதிரி இது போல கால்நடைகள் விலங்குகளை கொண்டு வந்து தான் போர் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இந்த தெய்வத்துக்கு அவங்க பலியிட்டு போவாங்க. இது காலப்போக்கில் மருவி அப்படியே நரபலியா மாறிட்டு இருக்கு. போர் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நரபலி கொடுத்துட்டா அந்த போர்ல அவங்களுக்கு வெற்றி வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி இந்த நம்பிக்கை சார்ந்த நரபலி கொடுக்கப்பட்டுச்சு. அண்ட் இதை தொடர்ந்து திருட்டுக்கு போவாங்க பார்த்தீங்களா, அந்த டைம்ல இந்த கள்வர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த திருட்டில் அதிகமாக பொருள் சம்பாதிக்கணும், நிறைய பொருட்கள் கிடைக்கணும்னு சொல்லிட்டு நரபலி கொடுத்துட்டு போவாங்களாம். அண்ட் கடைசியாக பார்த்தீங்கன்னா புதையல் கிடைக்கிறதுக்கு நரபலி. இது ஆக்சுவலாக பண்டைய காலத்தில் மட்டும் இல்லை, 2022 இப்போ வரைக்கும் நடந்துக்கிட்டு தான் இருக்கு. சில வாரங்களுக்கு முன்னாடி கூட செய்திகளை கேட்டிருப்பீங்களே, நம்ம சவுத்தில் கூட ஒரு சில மாவட்டங்கள் அடிக்கடி செய்தி வருமே, இது போல புதையல் கிடைக்கணும்னு சொல்லிட்டு குடும்பத்தில் இருந்த ஒருத்தரையோ நண்பரையோ கட்டின பொண்டாட்டி வரைக்கும் நரபலி கொடுக்க தயாராக இருக்கானுன்னு சொல்லிட்டு இப்போ வரைக்கும் இது நடந்துக்கிட்டு தான் இருக்கு. எங்கே ஆரம்பிச்சது எது வரைக்கும் வந்திருக்கு பாருங்க. இப்போ இதோட அடுத்த கட்ட நிச்சயம் தான் இந்த அப்பாவை உயிர் தழ வைக்கிறதுக்கு குழந்தை நரபலி கொடுத்தா போதும் மாந்திரிகம் சொன்னா அதனால அந்த செஞ்ச அந்த பொண்ணு சொல்லியிருக்கு பாருங்க, அது வரைக்கும் வந்திருக்கு. இப்போ நீங்க பார்க்க போறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு தொகுப்புங்க. அதாவது 1 இல்லை 2 இல்லை, கிட்டத்தட்ட 25 கல்ச்சர்ஸ்ல இந்த ஹியூமன் சாக்ரிஃபைஸ் அப்படின்றது ப்ராக்டிஸ் பண்ணப்பட்டிருக்கு. அப்பேற்பட்ட கல்ச்சர்ஸ்ல எது எதுன்றதை முழுமையான இந்த தொகுப்புல பாத்துருங்க. China sacrifice, city of Ur, Mount 72, Inca child mummies, Maya sacrifice, ancient Israel, Aztec civilization, ancient Egypt, Stonehenge, Hitobashira, Hawaii clubbing, ancient Romans, Greeks sacrificed to Zeus, Moshe sacrifice, Dahomey Kingdom, Celtic sacrifices, the Nazca, Viking sacrificed slaves, Carthage infants, Mongol invaders, prehistoric Europe, ancient Korea, Indus Valley Civilization, India funeral pyres, Tanzania. இந்த மியூசிக்கோட தொகுப்பை பார்த்த உங்களுக்கு கண்டிப்பாக பயம் ஏற்பட்டிருக்கும்னு நினைக்கிறேன். இது உங்களை பயமுறுத்த இல்லை, ஜஸ்ட் வரலாற்றில் இருக்கிற விஷயங்களை உங்கள் கண்ணு முன்னாடி கொண்டு வர முயற்சி, அவ்வளோதான். ஆனால் அந்த மியூசிக்கோடு பார்க்குறப்ப கொஞ்சம் அல்லு கிளம்புற மாதிரி தான் இருக்கும். ஓகே, இந்த நரபலியை பொதுவாக எடுத்துக்கிட்டிங்கன்னா ரெண்டு வகையாக பிரிக்கிறாங்க. அதில் ஒன்று சுய நரபலி, இன்னொன்று பிறர் நரபலி. இதில் சுய நரபலின்னு பார்த்தீங்கன்னா அதான் கடவுளுக்கு என்னை ப்ரூவ் பண்ணுற அதுன்னு சொல்லிட்டு தன்னையே வதைக்க ஆரம்பிச்சு ஒரு இடத்துல உயிரையே பலியிடுவாங்களே, அவங்களோட உயிரையே, அதுதான் சுய நரபலின்றாங்க. இதில் பிறர் நரபலி அப்படின்னா இந்த கேரளாவில் பண்ணாங்க பாருங்க, இவங்க நல்லா பணக்காரவணும் அப்படின்றதுக்காக யார் என்னன்னு தெரியாத ரெண்டு பெண்மணிகளை அழைச்சிட்டு வந்து அவங்க நரபலிட்டாங்க பாருங்க, இது பிறர் நரபலியில வந்துடும். ஆக்சுவலாக அந்த சதின்ற ஒரு கோட்பாடு இருக்குல்லங்க, அதையே நான் சுய நரபலியாக தான் பார்க்குறேன் பர்சனலாக சொல்றதா இருந்தா. ஏன்னா புருஷன் சத்ததுக்கு அப்புறம் பொண்டாட்டியதுக்கு அப்புறம் ஏன் வாழணும்னு சொல்லிட்டு தீயில விழுந்த விஷயம்லாம் இருக்கு பாருங்க, இது எல்லாமே கிட்டத்தட்ட நரபலி தான். இயற்கையாக வந்த உயிரை செயற்கையாக நாம போக்குனாலும் சரி, செயற்கையாக இன்னொருத்த நம்ம உயிரை மாய்ச்சாலும் சரி, எல்லாம் இதுக்குள்ளதான் வந்துடும். கேட்டால் சாக்ரிஃபைஸ்ன்னு வாணுங்க இதை. அந்த காலகட்டத்தில் ஒரு சில முட்டாள்கள் இது போல நரபலி கொடுத்துக்கிட்டு இருந்தானுங்களே, அவனுங்க பிரைமரியாக டார்கெட் பண்ணது பார்த்தீங்கன்னா கன்னி பெண்களையும் இந்த கருவுற்ற பெண்கள் இருப்பாங்களே அவங்களையுமா. இதெல்லாம் ரிசர்ச் பண்ணுறப்ப எங்களுக்கே தலை சுத்துச்சுங்க, ஏன்டா இதெல்லாம் பண்ணிருக்கீங்களான்னு சொல்லிட்டு. அதில் ஒரு விஷயத்தை மட்டும் உதாரணத்துக்கு சொல்கிறேன். இந்த கருவுற்ற பெண்களை சூல் அப்படின்னு சொல்கிறாங்க, சூல் பெண்மணி அப்படின்றாங்க. ஸோ இந்த கருவுற்ற பெண்களை எப்படி நரபலி கொடுப்பாங்களானாக்கா, இந்த வயிற்றுல கரு இருக்குல்லங்க, இதை வெளியில எடுப்பாங்களாம். எடுத்த பிற்பாடு அதை நாங்கள் காணிக்கையாக வைக்கிறோன்னு அந்த ஒரு கருவை காணிக்கையாக வச்சுட்டு இந்த கர்ப்பிணியோட அந்த வெற்று வயிறு இருக்குல்ல, அதில் திரியால விளக்கு ஏற்றுவாங்களாம். கேட்கவே எவ்வளோ கொடூரமாக இருக்கு பாருங்க. இது ஆரம்ப கட்டத்தில் தனிநபர் நரபலியாக இருந்துச்சு. அதான் ஒரு பூஜைக்கு ஒருத்தரன்றவன் நரபலி கொடுக்க ஆரம்பிச்சானுங்க. ரிசல்ட்டே வராது. இதெல்லாம் கர்மம் முடிச்சோன்னு எதுக்கு இதெல்லாம் பண்ணுறான்னு தெரியல. எனக்கே இது போல வேர்டிங்ஸ் தான் வருது இதை பற்றிலாம் பேசுகிறப்ப. ஏன்னா ஒரு உயிரை எப்படி ஏதாவது எடுக்கிறதுக்கு மனசு வருதுன்னு தெரியலங்க இவனுங்களுக்கு. இது நாள்பட நாள்பட என்ன இருக்கு, தனிநபர் மட்டும் இல்லாமல் குழு குழுவாக இவங்க நரபலி கொடுக்க ஆரம்பிச்சிருக்கானுங்க. இப்போ வரைக்கும் நிறைய கண்டுபிடிப்புகள் மனித புதைக்குழி சார்ந்து பல நாடுகள் எடுக்கப்பட்டுட்டு இருக்கு. அதோட எண்ட் ஆஃப் the result பார்த்தீங்கன்னா இவங்க நரபலி கொடுக்கப்பட்டாங்கன்னு ரிப்போர்ட் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இப்படி குழு குழுவாக நரபலி கொடுக்கறதுலையும் நம்ம மூன்று விதமாக பார்க்கலாம். ஒன்று பார்த்தீங்கன்னா உயிரோடு போட்டு புதைக்கிறது. ஒரு 100-150 பேரை அப்படியே உயிரோடு புதைப்பாங்க. இதுலேயே ஏஜ் கிளாஸிஃபை பண்ணுவாங்களாம். இந்த அடல்ட் ஸ்டேஜ் எட்டினவங்க இருப்பாங்களே, அவங்க எல்லாரும் குழுவாக ஒரு இடத்துல புதைக்கிறது, குழந்தைங்க இருக்கும்ல அந்த குழந்தைங்களை புதைக்கிறதுன்னு சொல்லிட்டு கேட்டால் ரிச்சுவல்ஸ்ன்றானுங்க அதை. ரெண்டாவதா ரத்த அபிஷேகம். இது ஆக்சுவலாக நம்ம கேரளா இன்சிடென்ட்லேயே பார்த்துருப்போம். மூணாவதா உறுப்பு இருக்குல்லங்க, இதை உயிரோடு இருக்கும்போது பிச்சை எடுப்பாங்களாம். இந்த அப்போகலிப்ட் அப்படின்ற படம் யாராவது பார்க்க மிஸ் பண்ணியிருந்தீங்கன்னா தயவு செஞ்சு பாருங்க. எனக்கு ரொம்ப பர்சனல் ஃபேவரட்டான மெல்கிப்சன் இயக்கத்தில் அந்த படம் உருவாகி இருக்கும். சும்மா சொல்லக்கூடாது, வேற லெவலில் தரமாக இருக்கும் அந்த படம். பார்த்தீங்கன்னா இந்த உடல் உறுப்பு காணிக்கை நரபலி சொன்ன பாருங்க, அதை பற்றி உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிக்க முடியும். இந்த கொடுமை எல்லாம் பல ஆண்டுகளாக தொடர்ந்து நடந்துகிட்டே வந்துச்சா. அதுக்கப்புறம் மனித நாகரிகம் அடுத்த கட்டத்துக்கு போக போக இந்த நரபலி கொடுக்குற எண்ணிக்கை இருக்குல்ல, இது வெகுவாக குறைய ஆரம்பிச்சுது. ஆனால் இதில் கொடுமையிலும் கொடுமை என்னன்னா, இப்போ வரைக்கும் முழுமையாக நம்மளை விட்டு நரபலி கான்செப்ட் போகலை. இன்னும் பல பைத்தியக்காரனுங்க ஒரு ஒரு மூலையில் உட்காந்துக்கிட்டு இதை ப்ராக்டிஸ் பண்ணிட்டு தான் இருக்கானுங்க. அதில் உச்சகட்ட கொடுமை என்னன்னா, நல்லா படித்தவங்க, ஒரு காலேஜில் ப்ரொஃபஸராக இருக்கிறவங்களா இருக்கட்டும், PhD முடித்தவங்களா இருக்கட்டும், ஒரு குறிப்பிட்ட படிப்பு சார்ந்து அதில் உச்ச நிலையை அடைஞ்சவங்களா இருக்கட்டும், அவங்க வரைக்குமே நம்பி பண்ணுறானுங்க இதை. அதுதான் கொடுமையாக இருக்குது. படித்த முட்டாள்னு சொல்லுவோம்ல, அது இவங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ இப்போ வரைக்கும் அது போல நபர்கள் இது போல நரபலி கொடுக்குறாங்கன்னா அது ஒரே ஒரு காரணம் மட்டும்தான், பேராசை. ஆரம்பத்தில் வந்துச்சு பாருங்க பேராசை, அது இப்போ வரைக்கும் தொடர்ந்துகிட்டு இருக்கு. சார் ரைட்டுப்பா, பிரச்சனை பிரச்சனைன்னு சொல்லிட்டே இருந்தால் என்ன பண்ணுறது, சொல்யூஷன் என்ன, எதனா ஐடியா இருக்கான்னு கேட்டீங்கன்னா, என் வயசுக்கும் அனுபவத்துக்கும் வெறும் 3 விஷயங்களை மட்டும் தான் என்னால் யோசிக்க முடிஞ்சது. அதை நான் சொல்கிறேன், இது ஒர்க் அவுட் ஆகுமான்னு பாருங்க. இதையும் தாண்டி நிறைய சஜஷன்ஸ் உங்கள் கையில் இருக்கலாம், தாராளமாக நீங்கள் என்கிட்ட தெரிவிக்கலாம். இல்லை முதல் விஷயம் பார்த்தீங்கன்னா, இந்த மந்திரவாதி பயப்புள்ளைங்க இருக்கானுங்க பாருங்க, மற்றவங்க குடும்பத்தை அழிக்கணும்னு காத்துக்கிட்டு இருப்பானுங்க பாருங்க. மந்திரம் தெரியுதா, அந்த தந்திரம்லாம் உண்மையா, அதுக்குள்ள நான் போக விரும்பல. ஆனால் இது போல மக்களை ஈர்க்கிறானுங்களே, இது போல என்னம்மா உனக்கு உன்னை பிடிக்கலையா, அந்த குடும்பம் நாசமாக போகணுமா, என்கிட்ட வா, நான் ஃபுல்லாக உனக்கு சர்வீஸ் பண்ணி தரேன், அர்த்த ஜாம பூஜைலாம் இருக்கும், அதுக்கு நீ கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணு, அதுக்கப்புறம் நான் பார்த்துறேன் அதுன்னு சொல்லி உள்ள எல்லாரும் இழுக்கிறானுங்க பாருங்க. அவனுங்களை முதல்ல தேடி களை எடுக்கணும். ஏன்னா ஏமாத்துற இவனுங்க இருக்கிறதுனால தான் ஏமாறுற மக்களே இப்போ இருந்துகிட்டு இருக்காங்க. ரெண்டாவது விஷயம், மூட நம்பிக்கைக்கு எதிரான விழிப்புணர்வை அரசு இன்னும் அதிகமாக ஏற்படுத்தணும். ஏன்னா தமிழகத்தில் இந்த நரபலின்ற விஷயமே இல்லைன்னு நினைக்காதீங்க. எல்லா மாநிலங்களையும் மறைமுகமாக போய்கிட்டு இருக்கு. கேரளாவில் ஓப்பனாக தெரிஞ்சிடுச்சு, மற்ற மாநிலங்களுக்கு தெரியல, அவ்வளோதான் வித்தியாசம். ஆனால் இது சார்ந்த விழிப்புணர்வு அரசு பெருசாக ஏற்படுத்துறானா, இப்போ பண்ணிக்கிட்டு இருக்கானா இல்லைன்னு சொல்லலை, பட் அதை இன்னும் அதிகமாக்கணானா வரவேற்கலாம். மூணாவது விஷயம் தனிநபர் சார்ந்து தான், உங்கள் கையில் தான் இருக்குது. அதாவது ஆழ்மன கட்டுப்பாடு இருக்குல்ல, அதை நாம முடிஞ்ச அளவுக்கு அதிகரிக்கணும். ஏன்னா உங்கள் ஆழ் மனசுக்குள்ளே புகுந்து நீ இதுதான்ப்பான்னு யாராவது நம்ப வச்சாங்கன்னா அவ்வளோதான், அந்த பைபிள் அதை நம்பியே வாழ்ந்துகிட்டு இருக்கோம். அதாவது உதாரணத்துக்கு சொல்றதா இருந்தா, மச்சான் நீ செம கெத்துரா அப்படின்ட்டு ஒரு 10 பேர் உங்ககிட்ட சொல்லிட்டே இருந்தாங்கன்னா நீங்கள் என்ன நினைப்பீங்க, ஓ நம்ம கெத்து போல இருக்குன்னு அதே போல் ஆட்டிடியூடா பிஹேவ் பண்ண ஆரம்பிப்பீங்க. ஆனால் சுற்றி இருக்க எல்லாம் உங்ககிட்ட ஃபுல்லாக விபூதி அடிச்சிருப்பான். அதாவது நீ ஒன்றுமே இருந்திருக்க மாட்டே, ஒழுங்காக படிச்சிருக்க மாட்டே, பிஹேவியர் கரெக்டாக இருந்திருக்காது, ஒழுங்கினமாக இருப்ப நீ, இது எல்லாம் இருக்கிற உன்னை சுற்றி இருக்க அந்த 10 பேர் சொன்னதுனாலே நம்மளை ஏறிக்கிட்டு நம்மளோட லைஃப்பை தொலைச்சிட்டு உட்காந்துருப்போம். இது மாதிரி ஆழ் மனசுல புகுந்து ஒரு சில விஷயங்களை விதைக்கிறாங்களே, அது போல விதைக்கிற விஷயங்களை பகுத்தறிஞ்சு பார்க்கணும். அப்படி பார்த்துட்டாலே நல்லா நம்மளை பற்றி புகழறப்ப நல்லா உச்சாணியில் ஏறவே மாட்டோம், நம்மளை இகழுறப்ப ஒரேடியாக ஃபெட்டப் ஆகிடவே மாட்டோம். ஸோ இந்த ஆழ்மன கட்டுப்பாடுன்ற ஒன்று தெளிவாயிட்டா நரபலி அப்படின்றது எப்பேற்பட்ட உச்சகட்ட மூடத்தனன்றதை நாம புரிஞ்சுக்கலாம். மக்களே, இந்த கண்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாம சிந்திக்க வேண்டிய முக்கியமான சில விஷயங்களை, முதன்மையான விஷயம் பார்த்தீங்கன்னா, ஒருவேளை போலீஸ் மட்டும் இந்த லேடியை பிடிக்கிறதுல தாமதம் காமிச்சிருந்தாங்கன்னா என்ன இருக்கும், நினைச்சே பார்க்க முடியல டெல்லியில் நடந்த அந்த விஷயம். ஓகே, ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், இந்த மனநோயில பல வகைகள் இருக்குல்ல, அதில் என்ன பொறுத்த வரைக்கும் பர்சனலாக இந்த நரபலி கொடுக்கணுன்ற எண்ணம் தோன்றுறது பாருங்க, அதுவே ஒரு உச்சகட்ட மனநோய் தான். இல்லை மூணாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், ஒரு உயிரை விட கடவுள் பெருசு கிடையாது. அந்த கடவுளை நீ அடையிறதுக்கோ இல்லை அந்த தரிசனம் கிடைக்கிறதுக்கோ இந்த உயிரை பலி கொடுத்தாதான் கிடைக்கும்னா அப்படி என்ன கடவுள் அது? அந்த கடவுளை கும்பிட்டே ஆகணுமா என்ன? ஆக்சுவலாக இன்னொரு உண்மை, அதில் நாளாக சிந்திக்க வேண்டிய விஷயமா அதுதான். எந்த மார்க்கத்திலையும் எந்த கடவுளும் நரபலின்ற ஒன்று கேட்டதே இல்லை. அப்படி கேட்டால் அது உரிய மார்க்கமே கிடையாது, மனுஷ குலத்துக்கு எதிரான மார்க்கம்னு அர்த்தம். அது போல இப்போ வரைக்கும் எதுவும் இல்லை. ஏன்னா மார்க்கம்ன்றதே மனுஷன் எப்படி வாழணும்னு காட்டுற ஒரு பாதை தான். அப்படி இருக்கிறப்ப கடவுளை மகிழ்விக்கிற நரபலி கொடுக்குறேன், இதன் மூலமா எனக்கு எதனா தனிப்பட்ட லாபம் கிடைக்கும்னா நீங்களாம் அந்த மார்க்கத்திலிருந்து என்ன பிரயோஜனம்? இதில் அஞ்சாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், பண்டைய காலத்துல தான் சில அடி முட்டாள்கள் நரபலின்ற இந்த விஷயத்தை பண்ணிட்டு போயிருக்கானுங்க. இந்த காலத்துல பகுத்தறிஞ்சு யோசிக்கிறோம் நம்ம, எதுக்கு நாமளும் இதை பண்ணிக்கிட்டு இருக்கணும்? ஸோ இன்றைய தலைமுறையான நாம இந்த ஒரு மூட பழக்கத்தை ஒழிக்கிறதுக்கு என்னென்ன பண்ணணுமோ அதை முயற்சியாக பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும். பார்க்கலாம் அடுத்த தலைமுறையிலாவது இந்த ஒரு முட்டாள்தனம் இல்லாமல் போகுதான்னு சொல்லிட்டு அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.